அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். மேசராசி அன்பர்களே, குரு மற்றும் ராகு பலத்தினால் இந்த மாதம் எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். குடும்பத்தில் சலசலப்புகள் இருந்த போதிலும் கட்டுக்கடங்கியே இருக்கும். பணியாளர்கள் சவாலான பணிகளை ஆற்றி வெற்றி காண்பர். கூட்டுத் தொழில் லாபம் குறைவு. புதிய ஒப்பந்தங்கள் தவிர்ப்பது நலம். சனியின் பார்வை ராசியின் மீது படுவதால் பொறுமை அவசியம். உடன் பிறந்தோர்கள் ஆதரவு குறைவு. பயணச் செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். நிலுவை பணம் படிப்படியாய் வசூலாகும். பெண்களுக்கு துணிச்சல் மிகும். போட்டிகளில் கலந்து வெற்றி காண்பர். மேலதிகாரிகளையும் நல்லோர்களையும் பகைத்து கொள்ளல் வேண்டாம். மாணவர்கள் சோம்பலை தவிர்க்க வேண்டும். முதியோர்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.